பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஒரு பானையில் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சாவித்திரி கேங் எல்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும், பொம்மி வந்துட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிற மாதிரி கேட்குறாங்க. பொம்மி வந்தால் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள்லாம் வந்து அல்லமீனோட சிஷியன்மார்கள், நிச்சயம் வந்து நாங்கள் பொம்மியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருவோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆள் வந்து சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பொம்மியோட சக்திக்கு முன்னாடி யாராலையும் நிற்க முடியல அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது, இது வரைக்கும் நீங்கள் என் அளவுக்கு வந்து சக்தி உள்ள ஒரு பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் என் மேலே வந்து சந்தேகப்பட்டால் அல்லமீன் மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்கும். அவர் எங்களுக்கு சக்தி வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே ஒரு குழி வந்து பறிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு குழி வந்து பறிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பானையை மட்டும் பத்திரமா வந்து உள்ளே வந்து வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் பொம்மிக்கிட்டேருந்து உங்களுக்கு நிம்மதி தான், பொம்மியால் உங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் சக்தி அதிகமாக இருக்கும் போல், அதனால தான் பொம்மி இவ்வளோ நேரம் வரவே இல்லைன்னு ரகுவரன் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனோ சீக்கிரம் வேக வேகமாக பறிப்பா அப்படின்னு சொன்னோன்னா மனோவும் ரகுவரனும் பறிச்சிட்டு இருக்காங்க. பறித்து முடிச்சானே இந்த இது போதுமான்னு கேட்குறாங்க. ஆ போதுமே அப்படின்னு சொல்லி அந்த அல்லமீனோட சிஷியன் இருக்காங்களே அவங்க வந்து அந்த பானையை வந்து உள்ளே வைக்கலான் இருக்கிறப்ப நம்ம பொம்மியை வந்து வந்துட்டாங்க. மனோவும் தமன்னாவும் பறிச்சாங்களே அதில் வந்து திரை மாதிரி வச்சு அந்த திரையில் வந்து பொம்மியோட ஃபேஸ் வந்து நல்லாவே வந்து தெரியுது. இதை பார்த்தோன்னு வந்து என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக புரியல அந்த இடத்துல. உடனே வந்து ஆப்போசிட்டில் பொம்மி வந்துட்டாங்க. இனிமேட்டு நம்ம இங்கே நின்னா பிரச்சனையாயிடும், இந்த பானையை பத்திரமா வந்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் வச்சுட்டு விட்டுட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மனோ வந்து பேசும்போது, டே மனோ, இவங்களுக்கு சக்தி இருக்கா இல்லையான்னு கொஞ்ச நேரத்தில் வந்து தெரிஞ்சிரும்டா. இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பரவாயில்ல, நமக்கு ஏதாவது பிரச்சனைனா எதுவும் பண்ண முடியாது, வச்சுட்டு வா, இவங்களுக்கு சக்தி இருந்துச்சுன்னா இவங்களே பத்திரமா வச்சிருவாங்கன்னொன்னே பரவாயில்ல நீங்கள் போயிடுங்க தள்ளி நின்னுங்கன்னொன்னே வேக வேகமாக வந்து தமனா, மனோ, சாவித்திரி மூணு பேர் வந்து ஓடுறாங்க. ரகுவரன்லேருந்து எல்லாரும் அங்கே ஓடமாக வந்து போய் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல மரத்துக்கு பின்னாடி. இன்றைக்கி தெரிஞ்சிடும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அல்லமீன் வேற அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால தான் இங்கே இவ்வளோ நேரம் தடை இல்லாமல் இருந்துச்சு. கடைசி நேரத்தில் வந்து பொம்மியால் இங்கே எப்படி வர முடிஞ்சிச்சு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பொம்மி மரியாதையாக இங்கே எங்களை பகச்சிக்காமல் போயிடு, இல்லைன்னு வச்சுக்க, ஏண்டா ஏன் முன்னாடி எல்லாம் நீங்கள் எதுவுமே இல்லைடா, ஏன் சக்தி தெரியாமல் பேசுகிறீங்களான்னு சொல்லி பொம்மி வந்து எப்போதும் போல் ஒரு லைட் அடிக்கிறாங்க. உடனே ரெண்டு மூணு பேர் வந்து ஓடிட்டாங்க. என்னடா அது ஆரம்பத்துலேருந்து வந்து என்னோட சக்தி தெரியுமா தெரியுமான்னு நமக்கு ஆதரவாக வந்து வந்தாங்க, ஆனால் கடைசியில் வந்து பொம்மியை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆள் மட்டும் நிற்கிறாங்க. இவன் மட்டும் நின்றுட்டு இருக்கான். அவங்கெல்லாம் பெருசாக வந்து பிரச்சனை வைக்கலாம் போக மாட்டாங்க. அதனால தான் உன்னை பார்த்தோன்னே வந்து ஓடிட்டாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, அவங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட அப்பாற்பட்டவன். அல்லமீனுக்கு அப்புறம் எல்லாமே நான் தான். என்கிட்டலாம் உன்னோட விளையாட்டெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. நான்லாம் உன்னை பார்த்தெல்லாம் வந்து இங்கே இருந்தெல்லாம் போக மாட்டேன். நான் யாருன்னு காட்ட போகிறேன் உனக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமாக வந்து நீளமான ஒரு பொருளை வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. பொம்மி, இது வரைக்கும் என்னை போல் ஒரு தைரியமான ஒரு ஆளை நீ பார்த்துருக்க மாட்ட அப்படின்னு சொல்லும்போது, என்ன தம்மனா ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை ஜெயிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம மனோ வந்து பேசும்போது, டேய் பொம்மி பெரிய ஆள்ரா, இது மாதிரி பேசினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஆனால் அவள் சைலண்ட்டாக வந்து அமைதியாக இருக்காடா. பொம்மி விஷயத்தில் அப்படியெல்லாம் எதுவும் யூகிக்க முடியாது, நம்ம வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த செகண்டே வந்து மாயாஜாலம் மூலியமாக அவர் கையில் இருந்த பொருள் வந்து இவங்க கிட்ட வந்துட்டாங்க. என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரும்ப சொல்லுனோன்னே, அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் ஆகி போச்சே, பொம்மிக்கு நம்மளை விட பல மடங்கு சக்தி இருக்கு போல இருக்குன்னு அவர் அதுக்கப்புறம் தான் வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. அல்ல மீனோட சிஷியனுக்கே இந்த மாதிரி பிரச்சனைனா நம்ம என்ன பண்ணுறது தமனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அல்ல மீன் வந்து அங்கே வந்து நின்று பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது நம்ம பாட்டி பொம்மியை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்ல மீன் மட்டும் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வந்து, நீ தைரியமாக வந்து சண்டைக்கு நில்லு, எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன்னு அல்லமீனோட வாய்ஸ் வந்து கேட்டோன்னே, அப்பாடா எங்கள் குரு எனக்கு பின்னாடி இருக்காங்க, நிச்சயம் நான் தான் ஜெயிப்பேன்னொன்னே, உன் குருவையே போன வாட்டி பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருப்பேன்டா, ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அவர் வந்து என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சு போயிட்டாங்க, ஆனால் இந்த வாட்டி ஒன்னெல்லாம் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி டிஷும் டிஷும் சண்டை போடுறாங்க. அப்படியே வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டாங்க போல இருக்குது. பொம்மி வந்து வெற்றி பெற்றுட்டாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து தமனா கேங்குக்கு வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதானா பார்த்தேன், இவன் ஆரம்பத்தில் ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருந்தான், இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, அல்லமீன் வந்து அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே நம்ம வேக வேகமாக போனால் தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. என்னடா ஓடுறீங்களா, ஓடுங்க, உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல பொம்மியோட வாய்ஸ் வந்து கேட்டோன்னே இவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து புரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.